Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். கடந்த ஏழு சீசனாக kamalhaasan வந்து பிக் பாஸை ஹோஸ்ட் பண்ணிட்டு இருந்தாரு அப்படின்ட்டு இருக்க, அவரு இந்த சீசன் நான் ஹோஸ்ட் பண்ண போறது இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தாருப்பா. இரண்டு நாட்களுக்கு முன்னாடி அந்த அறிக்கை வெளியானது அப்படிங்கிற நிலையில அடுத்த ஹோஸ்ட் யாரா இருக்க போறாங்க அப்படிங்கிற நிறைய கேள்வி வந்துட்டு இருந்து பிரகாஷ்ராஜ், ரம்யா கிருஷ்ணன், எஸ்டிஆர் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் அடிபட்ட நிலையில இப்ப ஒரு ரெண்டு பேர்கிட்ட வந்து நெகோசியேஷன் போயிட்டு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. யார் அந்த ரெண்டு பேர் அப்படின்னு பார்த்தோம்னா சூர்யா அண்ட் விஜய் சேதுபதி. விஜய் சேதுபதிட்டையும் சூர்யாட்டையும் வந்து நெகோசியேஷன் போயிட்டு இருக்குது, கன்ஃபார்ம் ஆகல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ஃபைனலாக வந்து யாரு தான் அந்த ஹோஸ்டாக இருக்க போகிறாங்க இந்த பிக் பாஸ் சீசன் எயிட்டுக்கு அப்படிங்கிறது தெரியல, வெயிட் பண்ணி பார்க்கலாம்ப்பா. இவங்க ரெண்டு பேர்த்துல யாராவது ஒருத்தர் அப்படின்னா உங்களோட சாய்ஸாக யார் இருப்பாங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு இந்த மாதிரி அப்டேட்ஸ் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.